இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தலை அடுத்த ஆண்டில் தமிழகம் காணப்போகிறது என்று கூறியிருக்கும் விஜய், தேர்தலில் திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய இரு கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை நடிகர் விஜய் தொடங்கினார். முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் வெற்றிகரமாக நடத்திய அவர் அதன் முதல் பொதுக்குழு கூட்டத்தை சென்னையில் நடத்தினார். இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்த விஜய் முதல் வரிசையில் அமர்ந்திருந்த தனது தாய் தந்தையரை கட்டியணைத்து வாழ்த்து பெற்றார். பின்னர் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இதர நிர்வாகிகள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை சந்தித்து வணக்கம் தெரிவித்தார். பின்னர் நடைபெற்ற பொதுக்குழுவில் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்து பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக உரையாற்றிய விஜய், கட்சிக்கு திராவிடம், ஆட்சிக்கு திராவிட மாடல் என்று தினம் தினம் மக்கள் பிரச்சனையை மடைமாற்றி மக்கள் ஆட்சியை மன்னராட்சி போல திமுக மு க ஸ்டாலின் நடத்துவதாக குறை கூறினார். மத்தியில் ஆள்பவர்களை பாசிச ஆட்சி என்று சொல்லும் நீங்கள் அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஆட்சியை தானே நடத்துகிறீர்கள் என்றும் ஆளும் திமுக அரசை கடுமையாக சாடினார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பல்வேறு நெருக்கடிகள் கொடுப்பதாகவும் கூறிய விஜய், அணை போட்டு ஆற்றை தடுக்கலாம், காற்றை தடுக்க முடியாது. தடுக்க நினைத்தால் சாதாரண காற்று சூறாவளியாக மாறும், சக்தி மிக்க புயலாக மாறும் என்றும் விஜய் எச்சரித்தார்.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம். இந்த நிலைமை மாறணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும். அது வரணும்னா இவங்கள மாத்தணும்.
ஓட்டுக்காக காங்கிரசுடன் கூட்டணி வைப்பதாகவும் கொள்ளையடிக்க பிஜேபி உடன் கூட்டணி வைப்பதாகவும் திமுகவை சாடிய விஜய், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதிப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கும் சரியில்லை என்றார். மக்கள் முன்னெடுக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகம் ஆதரவு அளிக்கும் என்றார். இங்கே திமுக தமிழ்நாட்டை வஞ்சிப்பதைப் போல் மத்தியில் ஆட்சி செய்யும் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு என்றால் அலர்ஜியாக இருக்கிறது. ஜிஎஸ்டி வரியை மட்டும் வாங்கிக் கொள்ளும் மோடி அரசாங்கம் பட்ஜெட்டில் மட்டும் நிதி ஒதுக்குவதில்லை. பலருக்கு தண்ணீர் காட்டிய மாநிலம் தமிழ்நாடு என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் விஜய் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க சார்.
தமிழ்நாட்டு மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண், சகோதரத்துவ மண். இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தலை அடுத்த ஆண்டில் தமிழகம் காணப்போகிறது. இரண்டே இரண்டு பேருக்கு இடையில்தான் போட்டி, அதாவது திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இடையேதான் தேர்தலில் போட்டி நிலவும் என்றும் விஜய் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டிலிருந்து வர ஜி பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.